வணக்கம், இது உங்கள் விருப்பத்திற்குரிய Jeeva cinema. Singapore saloon அப்படின்னு ஒரு திரைப்படம் வந்திருக்கு. இந்த படத்தினுடைய டீசர் ப்ரொமோலேயே வந்து ஒரு முடி முடித்திருத்தும் வேலை என்பது இன்றைக்கி வந்து ஒரு டெக்னாலஜிக்கலாக அப்டேட் ஆகிருக்கிறது. அது இந்த குலத்தொழில் அந்தந்த ஜாதிக்காரங்க பண்ணணுங்கிற விஷயத்தை உடைத்து கொண்டு எனக்கு இது இது வந்து எனக்கு விருப்பமான தேர்வாக இருக்குது இந்த தொழில். இதற்கு நான் அந்த ஜாதியில் பிறந்திருக்கணும்னு அவசியம் இல்லை, இல்லை அந்த சமூகத்தை சேர்ந்தவங்க தான் அதை செய்யணுங்கிற அவசியம் இல்லை. இது இது ஒரு இதுதானே, ஒரு இன்ஜினியரிங்க்கு ஈக்குவலான படிப்பு தானே இதுவும். ஃபேஷன் டெக்னாலஜிங்கிறதும் ஹேர் ஸ்டைலிங்கிறதும் ஏன் அதை ஏன் அவங்க தான் பண்ணணும்னு ஏன் சொல்கிறீங்க? அதில் நான் அதில் அதில் நான் சாதிக்கணும்னு நினைக்கிறேன்னு ஒரு குழந்தை ஆசைப்பட்டு அப்படியே வந்துடுது. அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஒரு ஒருவருடைய அந்த ஸ்டைலை பார்த்து அவரை மாதிரியே பண்ணணும்னு சின்ன வயசுலேருந்தே அந்த பெரியவருடைய முடிவெட்டுற ஸ்டைலை பார்த்து ஒரு மாதிரியான ஈர்ப்பில் அவன் வந்துட்டான்.
மேஜிக் பண்ணிட்டாரா?
ஒரு ஹேர் ஸ்டைலிஸ்ட் நினச்சா இந்த உலகம் ஒருத்தனை பார்க்குற பார்வையை மாற்ற முடியும்னு எனக்கு சாச்சாவை பார்த்து தான் தெரிஞ்சது.
அந்த அடிப்படையில் அவனுக்கு வந்து நீங்கள் என்ன படிப்பு படிக்க வச்சாலும் நான் இந்த தொழில் தான் செய்வேன் அப்படிங்கிற அடிப்படையில் அவன் ஆகுறான். இந்த கான்செப்ட் கொஞ்சம் புதுசுங்கிறனால இந்த மாதிரியான முயற்சிகளுக்கு நம்ம முதல்ல ஒரு வாழ்த்துக்களை நம்ம தெரிவிச்சுக்கலாம்.
இதெல்லாம் குலத்தொழில்பா, நமக்கெல்லாம் எப்படி செட் ஆகும்?
இன்ஜினியரிங் என்ன நம்ம குலத்தொழிலா?
அதற்கு பிறகு இந்த படம் வந்து சரி இந்த குலத்தொழில் இதை உடைக்குது, வேலையில் என்னடா கேவலம் இருக்குது, எல்லா தொழிலும் தெய்வம் தானே அப்படிங்கிற இந்த மாதிரியான கான்செப்டை சொல்ல போகுது அப்படின்னு பார்த்தோம்னா அந்த கான்செப்டுக்குள்ளே தான் படம் போகுது.
எக்ஸாம்ஸ்லாம் நல்லா தான் ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க, அப்புறம் ஏன் இந்த ஆஃபர் வேணான்னு சொல்கிறீங்க?
ஹேர் ஸ்டைலிஸ்ட் ஆகணுன்றது தான் என்னோட பேஷன்.
ஆனால் இடையில வேற எங்கெங்கேயோ பயணிக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் வந்து அந்த சிங்கப்பூர் சலூன் அப்படிங்கிறத ஏதோ ஒரு கார்ப்பரேட் ஸ்டைலில் ஒரு பெரிய சலூன் கடை மாதிரி அவங்க உருவாக்குறாங்க. அதில் சத்யராஜ் காமெடி கொஞ்சம் வருது. அதாவது அதுக்கான பணம் வேணுங்கிறப்ப அவர் ஏதோ ஒரு மது போதையில் அதை கொடுத்துட்றாரு. அதாவது ஏமாற்றி வாங்கினாங்கன்னு சொல்கிறத விட அவர் ஏமாந்து கொடுத்தாருங்கிறது தான். போதையில் அவர் கொடுத்துட்றாரு. உடனே அதை வச்சு இவங்க பணம் போட்டு ஒரு பெரிய ப்ராஜெக்டோட ஒரு கார்ப்பரேட் ஸ்டைலில் ஒரு சலூன் ஸ்பா அந்த மாதிரிலாம் பண்ணி விட்டுறாங்க. இப்போ இந்த நிலையில் புது புது பிரச்சனைகள் வந்து அவர்களுக்கு வருது. என்னன்னா இந்த மாதிரி இந்த கடை இதை வந்து நீங்கள் பில்டிங் வந்து அனுமதி வாங்காமல் கட்டியிருக்கீங்க, அந்த இஷ்யூ எடுக்கிறாங்க. அப்புறம் மழை பெஞ்ச உடனே பில்டிங் இடிஞ்சு விழுகிறது. இப்போ பள்ளிக்கரணை போன்ற பகுதிகளில் அந்த ஏரி இருந்த இடத்த கட்டிடங்கள் கட்டுறாங்க அப்படிங்கிற இந்த அரசியலுக்குள்ளே படம் வந்து ட்ராவல் ஆகுது இடைவெளிக்கு பிறகு. அப்போ ஏதோ ஒரு சீரியஸான அரசியல் இங்கே பேச போகிறாங்கங்கிற மாதிரி நம்ம நிமிந்து வைக்கிறோம். அது வரையும் அது வந்து ஒரு குழந்தைகளுக்கான படம், ஒரு ஜோக்கு படம், ஒரு காமெடி படங்கிற மாதிரி நகர்வது. அதற்கு பிறகு பார்த்திங்கன்னா ஒரு சுற்றுச்சூழல் அரசியல் பேசுது. அப்புறம் மக்களை வந்து நீங்கள் இந்த இப்போ புறம்போக்கு பகுதியில் குடியிருக்காதீங்க, உங்களை நான் கண்ணகி நகர் செம்மஞ்சேரி பகுதியில் தூக்கி அடிக்க போகிறோம் அப்படிங்கிறத மக்கள் அடிக்கடி தங்களுடைய வாழ்விடத்திலிருந்து மாறுறது, அவங்க வேலை பார்க்குற இடத்துலேருந்து தள்ளி போகிறது, அந்த அரசியலை தொடர்ச்சியாக பல்வேறு அமைப்புகள் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில் டைஃபி செல்வாலாம் உட்காந்து விவாதம் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி புலம்பெயர் தொழிலாளர்கள் சென்னை நகரிலிருந்து அப்புறப்படுத்துகிற அந்த அரசியல் குறித்து தொடர்ச்சியாக பேசக்கூடிய டைஃபி செல்வா போன்றவர்கள்லாம் பியூஷ் மனுஸ்லாம் உட்காந்து பேசுகிற மாதிரி ஒரு காட்சி வைக்கிறாங்க.
ஒரே நைட்ல மொத்த பிரச்சனையும் தீர்க்கணும்னா நான் என்ன பண்ணுவேன்?
ஸோ அப்போ படம் வந்து வெறும் Singapore Saloon மட்டுமல்ல, ஒரு சலூன், ஒரு இன்ஜினியரிங் படித்தவன் சலூன் கடை வைக்கலாமா அப்படிங்கிற அந்த கான்செப்டை பேசலை, அதை தாண்டி இது வேறு சில அரசியலை பேசுதோ அப்படின்னு நம்ம நிமிர்ந்து நிற்க வைக்கிறாங்க. அப்புறம் வந்து என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த இடம் வந்து ஒரு ஆலமரம் இருந்தது, அங்கே கிளிகள் வாழ்ந்தது, அந்த மரம் கிளிகள் வாழ்ந்த அதோடைய வாழ்விடத்தை ஆக்கிரமித்து தான் இவ்வளோ பெரிய கட்டிடத்தை நீங்கள் கட்டியிருக்கீங்க. அப்போ வந்து இது வந்து இந்த இடம் எப்படி உனக்கான இடமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி திருவண்ணாமலையிலேருந்து கடவுள் மாதிரி அவதாரம் எடுத்து அரவிந்த் சாமி வந்து ஒரு அட்வைஸ் பண்ணிட்டு மறைந்து போகிறார். ஆக்சுவலி அவர் வந்து ஒரு கடவுள் அப்படிங்கிற மாதிரி, ஒரு கடவுள் தான் அதை சொல்கிறாருங்கிற மாதிரி ஆர்ஜே பாலாஜி ஒரு சீன் அப்படி வச்சுட்டு போகிறார். ஒரு கடவுள் மாதிரி வந்து அவருக்கு அட்வைஸ் பண்ணார். ஸோ அப்போ அவர் வந்து அவர் என்ன பண்ணணும், ஏற்கனவே கடன் ஆயிடுச்சு, பிரச்சனை ஆயிடுச்சு, இதை இடிக்க சொல்கிறாங்க, இது வந்து ஏரி இடத்துல ஆக்கிரமித்திருக்கிறது, இதனால் பில்டிங் இடிந்து விழக்கூடிய அபாயம் இருக்குங்கிறாங்க, சுற்றி குடிசை வாழ் மக்கள் வந்து அந்த பகுதியில் வந்து குடியமர்த்தப்படுறாங்க. அப்போ இப்போ இவர் என்ன பண்ண போகிறாரு, அந்த பில்டிங்கை வந்து அப்படியே இடிச்சுட்டு இந்த மாதிரி ஏரிகள் இருக்கிற இடத்துல இடங்களை ஆக்கிரமிக்க மாட்டோம், இந்த இடத்துல ஒரு ஆலமரத்தை வைத்து மீண்டும் கிளிகளும் பறவைகளும் வாழக்கூடிய இடமா மாற்ற போகிறோம் அப்படின்னு ஆர்ஜே பாலாஜி அறிவிக்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தா அதுதான் இல்லை. அந்த Singapore Saloon பில்டிங் ஏரி இடத்துல கட்டியிருந்தாலும் புறம்போக்கு இடத்துல கட்டியிருந்தாலும் அரசு சட்ட விதி மீறல்களை மீறி கட்டியிருந்தாலும் அதே இடத்துல அந்த Singapore Saloon செயல்பட போகுது அப்படிங்கிறதோட படம் முடியுது. அப்போனா இந்த படத்தை நீங்கள் ஏதாவது ஒரு கோணத்தில் கொண்டு போயிருக்கலாம். படிப்பு, வாழ்க்கை, விருப்பம், தொழில் அப்படிங்கிற அந்த கான்செப்டுக்குள்ளே போய் இந்த சாதிய சிஸ்டம், இந்த குலத்தொழில், விருப்பப்பட்ட படிப்பு, இந்த இந்த மாதிரியான விஷயத்தில் இன்றைக்கி இளைஞர்கள் சிக்கிக்கொள்ளாதீங்க, விருப்பப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்து வெற்றி பெறுங்கங்கிற மாதிரி கொண்டு போயிருந்தால் ஓகே. இடையில சுற்றுச்சூழல், ஏரி ஆக்கிரமிப்புங்கிற அரசியலை பேசுகிறீங்க, கடைசியில் அதற்கு எதிரான படமாக தான் முடிச்சிருக்கீங்க. ஏரியை ஆக்கிரமித்து அந்த குடிசைவாசிகள் கட்டியிருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க இடத்த ஆக்கிரமித்து கடைசியில் கிளம்புறாங்க, அவர்கள் இடத்தை விட்டு கிளம்பக்கூடிய ஒரு சூழல் வருது. ஆனால் அதற்காக கூட கதாநாயகன் போராடல. இந்த கதாநாயகனுடைய இந்த கார்ப்பரேட் செக்டரான சிங்கப்பூர் சலூனை காப்பாற்றணுங்கிறதுக்காக இந்த ஏழை மக்கள்லாம் எங்கள் வீடெல்லாம் விடுப்பா, Singapore Saloon ஜெயிக்கணும் அப்படிங்கிறாங்க. இது இந்த அதிகமாக சங்கர் படங்களை பார்த்து பாதிக்கப்பட்டிருந்ததுனால ஆர்ஜே பாலாஜிக்கு இந்த மாதிரியான காட்சிகள் தோணியிருக்கலாம். கடைசி காட்சியில் பார்த்தீங்கன்னா அந்த ஹீரோக்காண்டி எல்லாருமே பப்ளிக் பைட் கொடுப்பான், அவர் தான்ப்பா முதலமைச்சர் ஆகணும், சார் நல்ல மனுஷன்ப்பா, அவர் இந்த பாடுபடுத்துறீங்களாப்பா அப்படின்னு இந்த பைட் எடுப்பாங்க, மக்கள் பைட்டு. இந்த முதல்வன், இந்த சங்கர் படத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா கடைசியில் எனக்கே அவரை பார்க்கணும் போல இருக்குது, இந்த மாதிரிலாம் பேசுவாங்க. அது மாதிரி ஆர்ஜே பாலாஜியினுடைய கார்ப்பரேட் ஸ்டைலில் ஒரு ஸ்பாவை கிளிகளும் பறவைகளும் இருக்கின்ற ஒரு சுற்றுச்சூழல் பகுதியில் ஆக்கிரமித்து கட்டிய ஒரு பில்டிங்கை இவர் வாங்கியிருக்காரு. நியாயப்படி இவர் வந்து சுற்றுச்சூழலை நேசிக்கிறார், கிளிகளை நேசிக்கிறார், பறவைகளை நேசிக்கிறார்னா கிளிகளிடம் அந்த இடத்த ஒப்படைச்சிட்டு போகணும்ல. அந்த இடத்துல அதே ஆலமரத்தை வச்சு மெயின்டைன் பண்ணி கிளிகளும் பறவைகளும் பறாக்களும் வாங்க வாங்க வந்து என்ஜாய் பண்ணுங்கல்ல சொல்லணும். இவர் அந்த பில்டிங்கை இடிக்கலை, கொள்ளலை, எதுவும் பண்ணல, அப்படியே மெயின்டைன் ஆகிக்கிறாரு. ஆனால் ஆக்கிரமித்ததாக சொல்லி ஏழைகளை அந்த அரசு அகற்றுறது, காவல்துறை அகற்றுறது, அவர்களுக்காக போராடலை.
கடைசியில் அவங்களாம் சேர்ந்து இவர் ஒருத்தருக்காக அந்த தனிநபரின் வளர்ச்சிக்காக பாடுபடுறாங்கன்னு சொல்லி முடிக்கிறது ரொம்ப லாஜிக் இல்லாமல் இருக்குது. ஒரு அரசியலற்ற தன்மை. அதாவது இன்னைக்கு சுற்றுச்சூழல் அரசியல் ஒரு மார்க்கெட். இன்னைக்கு எல்லாருமே என்வாயர்மெண்ட் பாலிடிக்ஸ், மழை பெஞ்சா தண்ணி எங்கே போகுது, ஏரி ஆக்கிரமிச்சு பண்ணியிருக்காங்க, இதை வந்து இன்னைக்கு எல்லாரும் பேசுகிறாங்க. ஸோ அதை படத்தில் ஒரு சீன் வச்சிடணும். பட் அந்த அந்த அரசியலுக்கு நியாயம் செய்யலை, அப்படி ஒரு காட்சியை வச்சுட்டாங்க. அப்படி பேசினா இன்றைக்கி ஒரு மார்க்கெட்டு. அடுத்து வந்து என்ன கான்செப்ட்னா, குலத்தொழிலுக்கு எதிராக இன்றைக்கி ஒரு ச ஒரு பொதுவாக ஒரு ஃபேஷன் இந்த மாதிரி வளர்ந்துக்கிட்டு இருக்குது, ஃபேஷன் டிசைனிங் இந்த மாதிரி கான்செப்ட்லாம் வளர்ந்துக்கிட்டு இருக்குது. ஜாதி பார்க்காம எல்லா ஜாதிக்காரங்களும் அதை முடிவெட்டுறது உள்ள பண்ணுறாங்கன்னொன்னே அதை ஒரு விஷயமா நான் எடுத்து செய்கிறேங்கிற மாதிரி அது ஒரு கான்செப்ட். இப்படி இப்படியாக எல்லாத்தையும் அங்கங்கே ஒன்று எடுத்துட்டு சும்மா லாஜிக் இல்லாத ஒரு நகைச்சுவை படம் எடுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி எடுத்துருக்குறாங்க. படத்தில் வந்து லாஜிக் கிடையாது, ஆனால் அரசியல் பேசுவதாக சொல்கிறதுனால நம்ம அதை விமர்சிக்க வேண்டியது இருக்குது. படத்தில் ஒரு அரசியலும் கிடையாது, ஆரோக்கியமான அரசியலோ மக்களுக்கான அரசியலோ எதுவும் இல்லை. தனி மனிதனாக ஒரு ஹீரோ ஜெயிக்கணுங்கிற வழக்கமான மசாலாத்தனமான சினிமாக்கான கான்செப்ட் தான் அது. சுற்றுச்சூழல் அரசியலுக்கு எதிராக இருக்குது படம் வந்து என்வாயர்மெண்ட் அரசியலுக்கு எதிராக இருக்கிறது. அந்த மக்கள் குடிபெயர்கிற அரசியலுங்கிறது அவங்களுடைய வாழ்க்கை பிரச்சனை. அதை ஒன்று தெரிஞ்சால் நீங்கள் அட்ரஸ் பண்ணியிருக்கணும், இல்லாட்டி அந்த பிரச்சனையை அட்ரஸ் பண்ணாமையாவது இருந்திருக்கணும். அதனால் அந்த கண்ணகி நகர் செம்மஞ்சேரி பிரச்சனையையும் எதுக்கு தொட்டிங்கன்னு தெரியாமல் சம்மந்தம் இல்லாமல் தொட்டு கடைசியில் ஏதோ அவங்க வந்து உங்களுக்காக உங்கள் சிங்கப்பூர் சலூனுக்காக போராடுற மாதிரி காமிச்சு படத்தை முடிச்சிருக்கீங்க. ஸோ எந்த எளிய மக்களுடைய உழைக்கும் மக்களுடைய அரசியல் குறித்து ஒரு ஆழம் இல்லை, மேலோட்டமாக அதை தொட்டு தொட்டு எடுத்துட்டு வழக்கமான கமர்ஷியல் படம் மாதிரி சுபம் அப்படின்னு போட்டு முடிக்கணுங்காக முடிச்சிருக்கீங்க. நீங்கள் உண்மையில் புறாக்களுக்காக என்வாயர்மெண்ட்டு அரசியலுக்காக எடுத்தால் மகிழ்ச்சியான விஷயம். இல்லை நாங்கள் ஒரு ஒரு இளைஞன் விருப்பப்பட்ட தொழிலை நீங்கள் செய்ய போராடுகிறான், அதை மீறி ஜெயிக்கிறாங்கிற ஒரு கான்செப்ட் எடுத்து செஞ்சிருந்தாலும் ஒரு நல்ல விஷயம்தான். எல்லாத்தையும் போட்டு குழப்பி எனக்கும் சமூக அக்கறை இருக்குது, நான் ஒரு சமூக அரசியல் படம் பண்ணுறேன், மக்களுக்கான அரசியல் படம் பண்ணுறேன்ட்டு மக்கள் அரசியலுக்கு எதிரான ஒரு படத்தை பண்ணிடாதீங்க. இந்த படத்தை பார்க்குற ஒரு இளைஞனுக்கு வந்து திருப்பி திருப்பி தன்னை முன்னேற்றிக்கணும், தான் வாழணும், தான் பணக்காரன் ஆகணும், தான் முன்னேறணுங்கிற இந்த கடை சிந்தனை தான் கிளைமேக்ஸில் முடியுதே ஒழிய மக்களுக்காக நிற்கணும், மக்களுக்காக போராடணுங்கிற அந்த அரசியல் வரலை. ஏதோ கடவுள் மாதிரி அரவிந்த் சாமி மாதிரி வந்து உங்களுக்கு அட்வைஸ் பண்ணிட்டு போகிற மாதிரி நீங்கள் காமிக்கிற கான்செப்ட்லாம் வந்து வழக்கமான ஒரு சுய முன்னேற்ற கான்செப்ட் தானே ஒழிய சமூகம் குறித்து அதில் எந்த ஒரு கான்செப்டும் இல்லை. இதை ஏன் நான் பேசுகிறேன், நீங்கள் அதை பற்றி பேசியிருந்தீங்க, சுற்றுச்சூழல் அரசியல் குறித்து பேசிட்டு கடைசியில் கிளிகளுக்கு எதிராக அந்த இடத்த ஆக்கிரமிச்சு தான் நீங்கள் முடிச்சிருக்கீங்க. ஒன்று அதை பற்றி பேசாமையாக தான் இருக்கணும். கி கிளிகள் வந்து சிங்கப்பூர் சலூனை கட்டினா மட்டும் கிளிகள் ஓகேவா? அந்த இடத்துல மரத்தை வைக்கிறது தானே சரியான அரசியல். ஒன்று அந்த அரசியல் பேசியிருக்க கூடாது, இல்லை பேசினா அதில் முழுமையாக இருக்கணும். எது எல்லாத்தையும் தொட்டு தொட்டு ஒரு நான் இந்த அரசியல் பேசியிருக்கேன், என்வாயர்மெண்ட் பாலிடிக்ஸ் பேசியிருக்கேன், மக்கள் இடம்பெயர்வதற்கு எதிரான அரசுக்கு எதிரான அந்த அரசியல் பேசியிருக்கேன், இப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் தொட்டுட்டு கடைசியில் ஹீரோக்கான அரசியலை மட்டும் அவங்க பேசியிருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை பதிவு செய்கிறேன். கடைசியில் சிங்கப்பூர்லேருந்துலாம் அமைச்சர்கள் வராங்க, நம்ம முதலமைச்சர் இவருக்கு ஆதரவு தெரிவிக்கிறாரு ஒரு சிங்கப்பூர் சலூன் இதுக்காக.
நடிகர்கள் இயக்குநர்கள்லாம் வேக வேகமாக வந்து ஆதரிக்கிறாங்க. அதான் சொன்னேன், சங்கர் படத்தில் கிளைமேக்ஸில் எல்லாரும் அப்படியே ஆதரிப்பாங்களே ஹீரோவை, அந்த மாதிரியான ஒரு பாதிப்பு வந்து ஆர்ஜே பாலாஜியிடம் நிறையா இருக்குது. அவர் கொஞ்சம் படிக்கணும். சமூக அரசியல், பிற்படுத்தப்பட்டோர், எளியவர்கள், தமிழர்கள், எளிய அகதிகள் பிரச்சனை, இந்த மாதிரி குடிசைவாசிகள் பிரச்சனை பற்றி உண்மையிலே நீங்கள் அட்ரஸ் பண்ணி வருங்காலத்தில் நல்ல படங்கள் எடுங்க. இந்த படத்தில் ஏதோ சில விஷயங்கள் ட்ரை பண்ணியிருக்கீங்க, காமெடியாக இருக்குது. அந்த சின்ன வயசு குழந்தைங்களை காமிக்கிறீங்களா, அது கொஞ்சம் நல்லா இருக்குது. குழந்தைங்கள்லாம் வர்றது விளையாடுறது ரொம்ப நல்லா இருக்குது. தென்காசி பகுதின்னு எடுத்திருக்கீங்க. தென்காசி தமிழ் ரொம்ப அழகான தமிழ். நாகர்கோவில் தமிழ், தூத்துக்குடி தமிழ், திருநெல்வேலி தமிழ், இது மூன்றிலும் இருந்து நுட்பமான சின்ன வேறுபாடுகளுடன் ரொம்ப அழகான தமிழ் தென்காசி தமிழ். அந்த தென்காசி தமிழே உங்கள் படத்தில் எங்கேயுமே இல்லை. உங்கள் அதுவும் நீங்கள் தென்காசிக்காரர் மாதிரி காமிச்சிருக்கீங்க அப்படின்னா என்னன்னே உங்களுக்கு தெரியல. பக்கா மெட்ராஸ் ஸ்லாங்கில் தான் நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஸோ இந்த மாதிரி நேட்டிவிட்டி பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் சரி செஞ்சுருக்கலாம், அல்லது அசிஸ்டன்ட் டேரக்டர் யாரையா வச்சு ட்ரைனிங் எடுத்துருக்கலாம். மற்றபடி படம் லாஜிக் எதுவுமே இல்லை, அந்த மாதிரி எதுவும் யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஓரளவு குழந்தைகளுக்கு இவங்களுக்கெல்லாம் ஏதோ கொஞ்சம் காமெடியாக இருக்கும். சத்யராஜ் போன்றவர்கள் வரசி நல்லா இருக்குது. ரோபோ சங்கர் ரொம்ப அறுக்கிறாரு. ரோபோ சங்கர் ஒரு மாதிரி பாடி லாங்குவேஜ், இந்த வாய்ஸ் மாடுலேஷன் பண்ணுறதை கொஞ்சம் குறைச்சிருந்துருக்கலாம். அது ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்குது. மற்றபடி படம் வந்து ஓகே. சனி ஞாயிறு லீவில் குழந்தைகளை பார்க்குறதுக்கு ஒரு நகைச்சுவையான படமாக இருக்குது. கட்டிங் போதுமான்னு கேட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஷேப்பாக நேர்த்தியாக ஹேர் கட் பண்ணியிருக்கலாங்கிறதா சிங்கப்பூர் சலூனை பொறுத்தவரையும் நம்முடைய பார்வையாக இருக்குது. இது போன்ற சினிமா விமர்சனங்கள், சினிமா குறித்து தெரியாத அரசியல், சினிமா குறித்து தெரிந்து கொண்ட வேண்டிய அரசியல்னு பல்வேறு கலந்துரையாடல்கள், ஆழமான நேர்காணல்கள் உங்களை தொடர்ந்து வந்து சேருவதற்கு ஜீவா சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.